கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களை இந்த நாளிலே சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்குள் நீங்கள் யாவரும் சந்தோஷமாய் சமாதானமாய் இருப்பீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலே தேவன் நமக்கு தந்திருக்கிற நல்ல வசனத்துக்கு நேராய் நாம் கடந்து செல்லலாம். சங்கீதம் 29 அதனுடைய 4வது வசனம். கர்த்தருடைய சத்தம் வல்லமை உள்ளது, கர்த்தருடைய சத்தம் மகத்துவம் உள்ளது. ஆமீன். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே கர்த்தருடைய வார்த்தை எவ்வண்ணமாக நம்முடைய வாழ்க்கையில கிரியை செய்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். கர்த்தருடைய சத்தம் வல்லமை உள்ளது. ஆமீன். கர்த்தர் ஒரு வார்த்தையை நம்ம வாழ்க்கையில உரைக்கிறார் என்றால், சொன்னார் என்றால், நம்முடைய வாழ்க்கைக்காக, நம்முடைய வாழ்நாளுக்காக, நம்முடைய ஆவிக்குரிய ஜீவியத்துக்காக கர்த்தர் நம்மை பார்த்து ஒரு வார்த்தையை சொல்லுகிறார் என்றால் அது வல்லமை உள்ள வார்த்தை. ஆமீன். வல்லமை என்பது சகலத்தையும் செய்து முடிக்கும், சகலத்தையும் சீர்படுத்தும், சகலத்தையும் செம்மைப்படுத்தும், சகலத்தையும் வெட்டமாக மாற்றுகிற வார்த்தை. ஆமீன். கர்த்தருடைய வார்த்தை அவ்வளவு உண்மையானது. இந்த உலகத்துல கூட உயர்ந்த ஜனங்களின் வார்த்தைகளை மக்கள் நம்புவதுண்டு. இவரே சொல்லிட்டாரு, நிச்சயம் ஒரு மாற்றத்தை கொண்டு வருவார். இவரே சொல்லிட்டாரு, எனக்கு வாழ்க்கையில ஒரு உதவி அவர் செய்வார் என்று சாதாரண ஒரு ஜனத்தினுடைய வார்த்தையை நம்பி இருக்கும்போது, கர்த்தர் இந்த பூமியை உண்டு பண்ணினவர், நம்மை உண்டு பண்ணினவர், இந்த ஜனங்களை வாழ வைக்கிற ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் வார்த்தை வல்லமை உள்ள வார்த்தை. அந்த ஒரு வார்த்தை நம்ம வாழ்க்கையை மாற்ற முடியும். ஆமீன். ஒரு வார்த்தை சொல்லும் கர்த்தாவே, எங்கள் வாழ்க்கையெல்லாம் மாறி போகும், எங்கள் இருளெல்லாம் மாறி போகும், எங்கள் கவலையெல்லாம் மாறி போகும், எங்கள் வியாதியெல்லாம் மாறி போகும். ஏனென்றால் உம்முடைய வார்த்தையில வல்லமை இருக்கிறது. ஆமீன். வார்த்தையினால் அவர் வியாதிகளை தீர்க்கிறவர், வார்த்தையினால் அவர் கடன் பிரச்சனைகளை தீர்க்கிறவர். கர்த்தருடைய வார்த்தை அதிர பண்ணுகிற வார்த்தை, கர்த்தருடைய வார்த்தை போராட்டங்களை கட்டுப்படுத்துகிற வார்த்தை, கர்த்தருடைய வார்த்தை பரிபூர்ண சுகத்தை தருகிற வார்த்தை. ஆமீன். நீ பிழைத்திரு என்று சொன்னா நம்முடைய வாழ்க்கையில பிழைப்பு உண்டாகும். நீ சுகமாய் இரு என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையில சுகம் உண்டாகும். ஆமீன். நான் உன்னை சுகமாக்குவேன் என்று அவர் சொன்னா நம்முடைய வீட்டுக்குள்ள சுகம் உண்டாகும். வியாதிகளை அவர் மாற்ற முடியும். அடுத்தபடியாக கர்த்தருடைய சத்தம் மகத்துவம் உள்ளது. ஆமீன். மகத்துவமான காரியம், அதாவது பிரத்யேகமான, வெளிச்சமான, யாராலும் செய்ய முடியாத, யாராலும் காண முடியாத காரியங்கள் அவருடைய சத்தம் அதை செய்து முடிக்கும். ஆமேன். அவருடைய வல்லமை அது, அது அவருடைய மகிமை, அது அவருடைய பலன் இந்த நாளில் நிச்சயம் நம்முடைய வாழ்க்கையில உண்டாகும். கர்த்தருடைய வார்த்தை நம்ம வீட்டுக்குள்ள வரும் என்றால், கர்த்தருடைய வார்த்தை நம்ம இருதயத்துக்குள்ள வரும் என்றால், கர்த்தருடைய வார்த்தை நம்மளை தொடும் என்றால், இந்த நாளிலே கர்த்தர் ஒரு மாற்றத்தை நம்மளுக்கு தர முடியும். ஆமேன். கர்த்தருடைய சத்தம் வல்லமை உள்ளது, கர்த்தருடைய சத்தம் மகத்துவம் உள்ளது, வல்லமை.
எல்லாவற்றையும் செய்து முடிக்கும். மகத்துவம், எல்லாராலும் ஆச்சரியப்படும்படியான காரியங்களை செய்து முடிக்கும். அவருடைய வார்த்தையை பிடித்துக் கொள்வோம். அவர் வார்த்தை மாறாத தேவன், வார்த்தையில் உண்மை உள்ளவர். கர்த்தருடைய சத்தத்தின் கீழ்ப்படிந்து, கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து, கர்த்தருடைய சத்தத்திலே நாம் நடப்போம் என்றால் நிச்சயம் நம்முடைய வாழ்க்கையில வல்லமையான காரியங்களை, மகத்துவமான காரியங்களை நாம் காண முடியும். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஆமென்.